ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். வீடு மின் முத்தவும் வீடு செய்து.
வீடுமின் முற்றமும் வீடு செய்து. வீடுமின் முற்றமும் வீடு செய்து. வீடுமின் முற்றமும் வீடு செய்து.
உம்முயிர் வீடு உடையான் இடை வீடு செய்மினே.
உம்முயிர் வீடு உடையானிடை வீடு செய்யமின்னே. உம்முயிர் வீடுடையானிடை வீடு செய்மின்னே. உம்முயிர்
வீடு செய்மினே.
செய்மின்.
ஆ
உம்முயிர் வீடுடையானிடை வீடு செய்மினே.
ஆ
உம்முயிர் வீடுடைய வீடுடையானிடை வீடு செய்மினே.
ஆ
உம்முயிர் வீடுடையானிடை வீடு செய்மினே.
மின்னின் நிலையல நிலையில மண்ணுயிர் ஆக்கைகள்.
மின்னின் நிலையில மண்ணுயிராக்கைகள். மின்னின் நிலையில மண்ணுயிராக்கைகள். மின்னின் நிலையில மண்ணுயிராக்கைகள்.
என்னும் இடத்து இறை உண்ணுமின் நீரே.
என்னும் இடத்து இறையுண்ணுமின் நீரே. என்னும் இடத்து இறையுண்ணுமின் நீரே. என்னும் இடத்து இறையுண்ணுமின் நீரே.
நீர் நுமது என்னிவை வேர் முதல் மாய்த்து.
நீர் நுமது என்றிவை வேர் முதல் மாய்த்து. நீர் நெம நீர் நுமதென்றிவை வேர் முதல் மாய்த்து. நீர் நுமதென்றிவை வேர் முதல் மாய்த்து.
இறை சேர்மின் உயிர்க்கு அதன் நேர் நிறையில்லே.
இறை சேர்மின் உயிர்க்கு அதன் நேர் இறை நிறையில்லே. இறை சேர்மின் உயிர்க்கு அதன் நேர் நிறையில்லே. இறை சேர்மின் உயிர்க்கு அதன் நேர் நிறையில்லே.
இல்லதும் உள்ளதும் அல்லது அவனுரு.
இல்லதும் உள்ளதும் அல்லது அவனுரு. இல்லதும் உள்ளதும் அல்லது அவனுரு. இல்லதும் உள்ளதும் அல்லது அவனுரு.
எல்லையில் அந்நலம் புல்கு பத்தத்தே.
எல்லையில் அந்நலம் புல்கு பத்தத்தே. எல்லையில் அந்நலம் புல்கு பத்தத்தே. எல்லையில் அந்நலம் புல்கு பத்தத்தே.
அத்தது பத்தெனில் உத்தது வீடுயிர்.
அத்தது பத்தெனில் உத்தது வீடுயிர். அத்தது பத்தெனில் உத்தது வீடுயிர். அத்தது பத்தெனில் உத்தது வீடுயிர்.
செத்தது மண்ணுரில் அத்திரை பத்தே.
செத்தது மண்ணுரில் அத்திரை பத்தே. செத்தது மண்ணுரில் மண் மண்ணுரில் அத்திரை பத்தே. செத்தது மண்ணுரில் அத்திரை பத்தே.
பத்திலன் ஈசனும் முத்தவும் நின்னனன்.
பத்திலன் ஈசனும் முத்தவும் நின்றனன். பத்திலன் ஈசனும் முற்றவும் நின்றனன். பத்திலன் ஈசனும் முத்தவும் நின்றனன்.
பத்திலையாய் அவன் முத்தில் அடங்கே.
பத்திலையாய் அவன் முத்தில் அடங்கே. பத்திலையாய் அவன் முத்தில் அடங்கே. பத்திலையாய் அவன் முத்தில் அடங்கே.
அடியன்மா. அடுத்தது லக்ஷ்மிமா.
நன்றி.
சரி, ஜெயஸ்ரீமா நீங்க சேவிக்கிறீங்களா? ஆர்
சேவிக்கிறேன்.
இல்ல போல் இருக்கு. ஆ சரி. அடங்கெழு சம்பத்து அடங்க கண்டு.
அடங்கெழில் சம்பத்து அடங்க கண்டு. அடங்கெழில் சம் கரெக்டு தானே?
கரெக்ட்மா.
அடங்கெழில் சம்பத்து அடங்க கண்டு. அடங்கெழில் சம்பத்து அடங்க கண்டு.
ஈசன் அடங்கெழில் அடங்குக.
அளவே குட்டிக்கு குழந்தைகள் பெற்றிருக்கேன் நான். என்ன குழந்தை?
ஈசன் அடங்கெழில் அகுதென்னு அடங்குக உள்ளே.
ஈசன் அடங்கெழில் அடங்கெழில் அகுதென்னு அடங்குக உள்ளே. ஈசன் அடங்கெழில் அகுதென்னு அடங்குக உள்ளே. ஈசன் அடங்கெழில் அகுதென்னு அடங்குக உள்ளே.
உள்ள முறை செயல் உள்ளையும் மூன்றையும்.
உள்ளம் உரை செயல் உள்ள இம்மூன்றையும். உள்ளம் உரை செயல் உள்ள இம்மூன்றையும். உள்ளம் உரை செயல் உள்ள இம்மூன்றையும்.
உள்ளிக் கெடுத்து இறை உள்ளில் ஒடுங்கே.
உள்ளிக் கெடுத்து இவை உள்ளில் ஒடுங்கே. உள்ளிக் கெடுத்து இவை உள்ளில் ஒடுங்கே. உள்ளிக் கெடுத்து இவை உள்ளில் ஒடுங்கே.
இறை உள் உள்ளில் ஒடுங்கேமா. இறை
இறை உள்ளிக் கெடுத்து இறை உள்ளில் ஒடுங்கே. உள்ளிக் கெடுத்து இறை உள்ளில் உள்ளில் ஒடுங்கே. உள்ளிக் கெடுத்து இறை உள்ளில் ஒடுங்கே.
ஒடுங்க அவன் கண் ஒடுங்கலும் எல்லாம்.
ஒடுங்க அவன் கண் ஒடுங்கலும் எல்லாம். ஒடுங்க அவன் கண் ஒடுங்கலும் எல்லாம். ஒடுங்க அவன் கண் ஒடுங்கலும் எல்லாம்.
விடும் பின்னும் ஆக்கை விடும் பொழுது எண்ணே.
விடும் பின்னும் ஆக்கை விடும் பொழுதென்னே. விடும் பின்னும் ஆக்கை விடும் பொழுதென்னே. விடும் பின்னும் ஆக்கை விடும் பொழுதென்னே.
விடும் பொழுது என் பெருக்கு அந்நலத்து ஒன் பொருள் ஈரில.
என் பெருக்கு அந்நடத்து ஒன் பொருள் ஈரில. என் பெருக்கு அந்நடத்து ஒன் பொருள் ஈரில. என் பெருக்கு அந்நடத்து ஒன் பொருள் ஈரில.
வன்புகழ் நாரணன் திண்கழல் சேரே.
வன்புகழ் நாரணன் தின்கழல் சேரே. வன்புகழ் நாரணன் தின்கழல் சேரே. வன்புகழ் நாரணன் தின்கழல் சேரே.
சேர்த்தட தென்குருகூர் சடகோபன் சொல்.
சேர்த்தட தென்குருகூர் சடகோபன் சொல். சேர்த்தட தென்குருகூர் சடகோபன் சொல். சேர்த்தட தென்குருகூர் சடகோபன் சொல்.
சீர்தொடை ஆயிரத்து ஓர்த்த இப்பத்தே.
சீர்தொடை ஆயிரத்து ஓர்த்த இப்பத்தே. சீர்தொடை ஆயிரத்து ஓர்த்த இப்பத்தே. சீர்தொடை ஆயிரத்து ஓர்த்த இப்பத்தே.
வீ அடிவரவு வீ வர வீடுமின் மண்ணின் மின்னின் நீர்.
வீடு மின் மின்னின் நீர். வீடு மின் மின்னின் நீர். வீடு மின் மின்னின் நீர்.
இல்லதும் அத்தது பத்து.
இல்லதும் அத்தது பத்து. இல்லதும் அத்தது பத்து. இல்லதும் அத்தது பத்து.
அடங்கு உள்ளம் ஒடுங்க.
அடங்கு உள்ளம் ஒடுங்க. அடங்கு உள்ளம் ஒடுங்க. அடங்கு உள்ளம் ஒடுங்க.
என் பெரு சேர்த்தட பத்துடை.
என் பெரு சேர்த்தட பத்துடை. என் பெரு சேர்த்தட பத்துடை. என் பெரு சேர்த்தட பத்துடை. அடியேன்.